நான் சின்ன வயசுலேருந்தே டீச்சர்னா பயம்தான்.
முன்னோர்களோட ஜாதகங்க சார். ஒரு 4-5 தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்களுடைய ஜாதகங்கள் தான்.
கிடச்சதுங்களா மேம்?
இப்போ லேட்டஸ்டா இருக்கிற மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததுல என்ன டிஃபிகல்டிஸ் இருந்துச்சு?
நான் சின்ன வயசுலேருந்தே டீச்சர்னா பயம்தான்.
பரவாயில்ல தம்பி, இவங்க நல்ல டீச்சர் தான் தம்பி.
நான் வரும்போதே நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
இவங்க கொஞ்சம் வித்தியாசமான டீச்சர்.
ஓகே, அன்பான teacher, Anbarasi teacher.
ஆமா, அது எப்படின்னு பார்க்க போறோம்.
Okay, so welcome to Yogam Vlogs.
Yes, correct. Welcome to Yogam Vlogs.
இன்றைக்கி நாங்கள் தம்பில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, அன்பரசி டீச்சர் மீட் பண்ண வந்திருக்கோம். அவங்க யாருன்னா பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும்.
பல அவார்ட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம்
ஸோ எதுக்காக இந்த அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, அப்படி என்ன அவங்க பண்ணி?
மேம், நீங்கள் இப்போ வெளியே ஏதாவது வீடு கட்டுறீங்களா மேம்?
இல்லைங்க சார்.
இல்லை, இந்த அவார்டு பத்தல, அதான் சரி. கண்ணு கட்டின தூரமெல்லாம் எப்படி வயக்காடு அப்படின்னு சொல்லுவாங்களா, வயக்காடாக இருக்கு.
ஆமா ஆமா ஆமா,
இந்த மாதிரி மேடம் வீட்டுக்குள்ள வந்தோடனே சுவரே தெரியலண்ணா, அவார்டு ஃபுல்லுமே சுவரை மறைச்சி வச்சுருக்காங்க.
அதான் அதான் அதான்.
ஸோ அவங்கள தான் மீட் பண்ண வந்திருக்கோம். அவங்கள்ட்டே கேட்கலாம். மேம் வணக்கம் மேம்.
வணக்கங்க சார்.
ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கின அவார்டு மேம்,
லயன்ஸ் கிளப்பில் வாங்கினாங்க சார். திருநெல்வேலி கிரீன் சிட்டி.
அது என்ன அவார்டு மேம்?
சிறந்த கல்வி.
சிறந்த கல்வி சிந்தனையாளர் விருது.
அங்கே ஆரம்பித்த அவங்களுடைய பயணம் இன்னைக்கு புதிய தலைமுறை அண்டு நல்லாசிரியர் விருது.
தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையுடைய நல்லாசிரியர் விருது.
நல்லாசிரியர் விருது மேம் தெளிவாக சொல்லுவாங்க, ஏன்னா நம்ம சொல்லுங்கள் மேம். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க மேம்? எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு? என்ன டீச்சர்?
நான் வந்து என்னுடைய பெயர் அன்பரசி. பெருந்தலைவர் காமராஜர் நினைவு அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக இருக்கோம். 2012 வந்து டெட்டு தேர்வு எழுதி வந்தோங்க சார். அதுக்கு முன்னாடி இருந்தே என்னுடைய கணவரோடு சேர்ந்து நாங்கள் இந்த பணியில் வந்து ஆர்வம் அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த விருதுக்கெல்லாம் காரணம் முக்கியமாக என்னுடைய மாணவர்கள் தான். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, நம்ம பழமை அழிந்துட்டு வருது. எல்லாமே இப்போது ஜிபே, கூகுள் பே இந்த மாதிரி எல்லாம் போயிட்டுருக்கு. எல்லாமே மின் நூலகம் மாதிரி செல்லு இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. அது எல்லாமே மாறி வரணுங்கிறதுனால இந்த பழமையான எழுத்துக்கள் ஆரம்பித்து அந்த தொல்லியல் சார்ந்த அனைத்து எச்சங்கள் என்னங்களாம் என்ன முடியுதோ அது எல்லாமே பள்ளி மாணவர்களுக்கு நேரடியாக காட்சிப்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராங்க சார்.
இந்த ஐடியா எப்போ மேம் வந்துச்சு? நம்ம பண்டைய கால தமிழ் அது மேலே இருக்க ஆர்வம் அதை அப்படியே ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது.
என்னுடைய கணவர் வந்து நாணயங்கள் சேகரிப்பாருங்க சார். அதில் வந்து பிராமி எழுத்துடைய ஒரு நாணயம் கிடச்சிது. அந்த எழுத்தில் வந்து கற்றுக்கிறதுக்காக ஆரம்பித்தோம். அப்போது பிராமி எழுத்துக்கு அப்புறம் அதனுடைய தொடர்ச்சியாக வரி வடிவ வளர்ச்சி நிலை வேறுபடுது. அதுக்கப்புறம் வட்டெழுத்து, அதுக்கப்புறம் கிரந்தம், சோழர் கால தமிழ் எழுத்து வர்றதுனால அந்த 4 எழுத்துக்களையும் கற்றுக்கிட்டோம். பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறதுனால அதை மாணவர்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால ஆர்வம் இருக்கிற மாணவர்களுக்கு கொண்டு போனோம். அவங்களும் ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு எழுத ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அது மட்டும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டா போதாதுன்ட்டு கோயில் கட்டிடக்கலை, சிற்பக்கலை, நடுகற்கள், செப்பேடுகள் ஒருங்கிணைந்த ஒரு தொல்லியல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்ட்டு பல்வேறு இடங்களுக்கு களப்பயணமாகவும் அவங்கள கூட்டிகிட்டு போயிருக்கோம். படியெடுக்கிறது எப்படி அந்த மாதிரி எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய நடுகற்கள் கண்டுபிடிச்சி தொல்லியல் கழகத்தில் ஆவணப்படுத்தியிருக்கோம். இது எல்லாமே செஞ்சிட்ருக்கோம் சார்.
ஓகே மேம், இதுக்கு வந்து நீங்க என்னென்ன புக்ஸை ரெஃபர் பண்ணியிருக்கீங்க?
இது புக்ஸ் நாங்கள் நிறைய வச்சுருக்கோங்க சார். அதை சார்ந்து தொல்லியல் இப்போ எங்காவது அந்த கண்காட்சி அல்லது ஆவணம் இதழ் நடத்துகிற அந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் போகும்போது இந்த தொல்லியல் சார்ந்த நிறைய புக்ஸ் இருக்குங்க சார்.
Okay,
அது அனைத்துமே மாணவர்களுக்கு வந்து கொடுப்போங்க sir.
okay, super super. So இப்போ பழங்காலத்து விஷயங்களை இப்போ லேட்டஸ்டாக இருக்கிற மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததுல என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சு?
அவங்க ஆர்வமாக இருக்கிறதுனால அதை ஈஸியாக அவங்க சொல்லப்போனால் உணர்வுபூர்வமாக கற்றுக்குறாங்கங்க சார். ஒரு சில மாணவர்கள் நம்ம பழமையை இப்படியெல்லாம் இருந்ததான்னு ஒரு வியப்போடு அதை வந்து எழுதி பார்த்து கற்றுக்குறாங்கங்க சார்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
மேம் என்னென்ன எழுத்துங்க மேம் சொல்லித் தரீங்க?
அதாவது பிராமி தமிழி 3ஆம் நூற்றாண்டு, வட்டெழுத்து 5ஆம் நூற்றாண்டு, கிரந்தம் 6ஆம் நூற்றாண்டு, சோழர் கால தமிழ் 9ஆம் நூற்றாண்டு முதல்ல வருதுங்க சார்.
இதுக்கெல்லாம் எவ்வளோ நாள் பசங்க எடுத்துக்கிறாங்க மேம்?
அவங்க அதிகபட்சம் ஒரு 4 to 6 மாதத்துக்குள்ளே கற்றுக்குறாங்க.
இப்போ வீட்டில் ஹோம்
ஒரு 4 மாதத்துல கற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த 6 மாதத்துலேயே அடுத்த 2 மாதத்துல வந்து பார்த்தோம்னா 1330 திருக்குறளையும் அந்த 4 எழுத்துலேயும் மாற்றி எழுதிட்டாங்க சார்.
மேம் இப்போ ஸ்கூலில் வந்து புக்கில் கொடுக்குற அந்த ஹோம்ஒர்க் இருக்குது, எக்ஸாம்
அவங்க எக்ஸ்ட்ரா எல்லா ஒர்க்கும் போக எனக்கும் எப்பாவது லன்ச் டைம் வேறு ஏதாவது ஃப்ரீ ஹவர் கிடச்சதுன்னா அவங்க யூஸ் பண்ணுவாங்க சார். இல்லை அப்படின்னா சனி ஞாயிறு அந்த மாதிரி நேரத்தில் வந்து அவங்க அதை பயன்படுத்திக்குவாங்க.
அப்போ குறுகிய காலம் 4 மாதம் அப்படின்னா ஃபுல் டைம் அவங்க கற்றுக்கிற மாதிரி இருந்தால் 1 வீக் 2 வாரத்தில்.
இல்லை, அதுதான் ஆர்வம் இருந்துச்சுனாலே போதும் தம்பி. எல்லாருக்குமே மேக்சிமம் பார்த்தோன்னா பழமையான எழுத்து அப்படின்னாலே அது ஒரு ஆர்வம் இருக்குல்ல. சரி மேம், இப்போ வந்து அடுத்த தலைமுறைக்கே நீங்க இது மூலமா என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க மேம்?
அடுத்த தலைமுறைக்கு இந்த நிகழ்வு எல்லாமே அழிஞ்சிட்டு வருதுங்க சார்.
Okay
அப்போது வந்து நம்ம தொன்மையை பாதுகாக்கணும். நாங்கள் எங்கள் பள்ளியில் வந்து தொன்மை பாதுகாப்பு மன்றம்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்து அதன் மூலமாக இந்த செயல்பாடுகள்லாம் செய்கிறோம். அதே இல்லாமல் வந்து தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பாக இந்த தொல்லியலுக்கு வந்து ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க சார். அதன் மூலமாக நிறைய இப்போது கல்வெட்டுகள்லாம் வெளியில் வந்துட்டு இருக்குது. அது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது.
okay
தமிழக அரசுக்கும் இதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அது இல்லாமல் நிறைய பல்வேறு வரலாற்று ஆய்வு சங்கங்கள் மூலமாகவும் இந்த நிகழ்வுகளை வந்து மாணவர்களுக்கு போய் சேர்க்குறோங்க சார். அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லுவோம்.
okay okay. ஆக்சுவலாக ரீசெண்டாக நாங்கள் கீழடி போயிட்டு வந்தோம் மேம்.
ம்
கீழடி போயிட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், எல்லாத்தையும் காட்டினோம்.
ம்
அப்போ ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, நம்ம முன்னோர்கள்லாம் இப்படிலாம் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணுன்ற ஆர்வம் இருந்தது.
ம்
அந்த ஆர்வத்துல தான் நாங்கள் தேடிட்டே இருக்கிறப்ப உங்களுடைய இது கிடைச்சது.
சார்.
ஸோ இது பெரிய விஷயம் நீங்க பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம்.
அப்படியே பார்த்துருவோம் மேம்.
அதை நம்ம பார்த்துடலாம்.
இதுங்க மேம்
இது அந்த 4 எழுத்துக்கள்லையும் திருக்குறளை வந்து மாற்றி எழுதியிருக்காங்க.
1330 குறளும்.
1330 குறளையும் மாற்றி எழுதியிருக்காங்க.
ஓகே மேம், இது வந்து நார்மல் தமிழ். இது நீங்கள் சொன்னது?
தமிழி, வட்டெழுத்து, சோழர் கால தமிழ் எழுத்து, கிரந்த எழுத்து.
ஓ, super super ma'am.
கிரந்த எழுத்துல புள்ளி வராதுங்க சார்.
Okay ma'am, okay ma'am. இது ஓலைச்சுவடிங்களா மேம்?
முன்னோர்களோட ஜாதகங்க சார். ஒரு 4-5 தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்களுடைய ஜாதகங்கள் தான் கிடச்சது.
கிடச்சதுங்களா மேம்?
அதை மாதிரிக்காக பசங்களுக்கு காமிக்க எடுத்து வச்சுருக்காங்க சார்.
ஓகே.
இதுலேயுமே எழுத்துக்கள் வந்து பார்த்தோம்னா இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதெல்லாம் படிப்பாங்க.
அதை படி எடுத்து தான் படிக்க முடியும் சார்.
ஓ அப்படிங்களா? ஆனால் படிக்கிறாங்க
படிக்கணும்.
இல்லை, இப்போ நாங்கள் தஞ்சாவூருக்கு போயிருந்தோம் மேம். அப்போ கூட அந்த எதுலையோ ஒயிட் கலர்ல ஃபுல்லாக பாலிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படிச்சுட்டு இருந்தாங்க.
ஆமாம் சார். மைதா மாவு தான், அரிசி மாவு அல்லது மைதா மாவு.
மைதா மாவா சார் அது? ஓகே ஓகே, சரி சரி சரி.
மேம். இந்த இது சொல்லுங்க மேம்.
இதெல்லாம் எங்கள் பள்ளி மாணவர்கள் கண்டுபிடிச்சதுங்க சார். எங்கள் பள்ளியை சுற்றி இருக்கிற இடங்கள்லாம்
ஓ
சுடுமண். ஓ,
ம்
சுடுமண், இது கல் மரம்,
ஆ, கல்மரங்களா?
ம்
Okay okay okay.
விளையாட்டுக்கு பயன்படுத்தின பொருட்களில் உடஞ்சது அந்த மாதிரியெல்லாம்
ஆனால் அந்த
ம் அதான் அதான் அதான்.
இருக்குது.
கல்மரம் தெரியுதுன்னா இதுக்கு ஒரு மியூசியம் வச்சுருக்காங்க.
அந்த அதான்.
இது எதோட ஜாடியோடைய
ஓ,
ஓகே ஓகே ஓகே.
கைப்பிடி மாதிரி.
நீங்கள் சேகரித்து வச்சிருக்கிறதுல ஆச்சரியப்பட்ட விஷயம். ஓகே, இப்படிலாம் இருந்திருக்கே அப்படின்ற மாதிரி.
எனக்கு வந்து இந்த கல் மரம், தக்காளி அதெல்லாம் பார்க்கும்போது அது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்ததுங்க சார்.
தக்காளியா மேம்?
தக்காளி இல்லைங்க சார், தக்காளி
தக்காளி தக்காளி.
தக்காளி அப்படின்னா?
நெசவுக்காக பயன்படுத்தப்பட்டது.
ஓ ஓகே,
அதில் வந்து பார்த்தோம்னா அந்த நூல் சுற்றுறதுக்காக பம்பரம் மாதிரியே செஞ்சுருக்காங்க.
அப்படிங்களா? ஓ ஓகே ஓகே மேம், ரொம்ப நன்றி மேம். இவ்வளோ நேரம் எங்களுக்காக நேரம் கொடுத்து இவ்வளோ விஷயம் நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
Thank you.
இப்படியெல்லாம் டீச்சர்ஸ் இருக்காங்கன்னு எனக்கு இன்றைக்கி தானே தெரியும்.
அது அப்பார்ட் ஃப்ரம் டீச்சிங் வந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி தராங்க. ஸோ அதுக்கே ஒரு பெரிய பாராட்டுக்கள்.
நாங்கள் 90s kids ma'am. எங்களுக்கு அந்த பெரம்பு எடுத்து அடிப்பாங்க மைண்டல் அப்படி.
நானும் வாங்கியிருக்கேங்க. நான் 80 கிட்ஸ் தான்.
மேம் அது கேட்கணும் மேம் உங்கள்கிட்ட, எப்படி மேம் பயம் டீச்சரை கண்டாலே?
ஓ.
அதனால் அந்த பயத்தாலேயே படிச்சுட்டோம். இப்போ அடிக்கக்கூடாதுன்னு ரூல் வந்திருக்கு, இதை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
மேக்ஸிமம் வாயில சொல்லிடுறதாங்க சார். இப்போ இருக்கிற பசங்க அந்த கொரோனாவுக்கு பின்னாடி வரும்போது அவங்களுடைய செயல்பாடுகளில் நிறைய மாற்றங்கள் இருக்குங்க சார்.
அப்படிங்களா?
அதில் நிறைய இடர்பாடுகளையும் நாங்கள் சந்திக்கிறோம்.
சந்திக்கிறீங்க. Okay okay. எங்கள் தங்கவேல் சார்னு ஒருத்தர் இருக்கார் மேம், அவரை பற்றி நாங்கள் அடுத்த விழாக்கில் சொல்கிறோம். ஸோ ரொம்ப thanks ma'am. மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். ஸோ கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
நம்ம Yogam Vlogs YouTube channel வந்துட்டு இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.
நன்றி.
Yogam Vlogs.
Yogam vlog.